அஸ்ஸலாமு அலைக்கும். எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? பாருங்கள், நான் வந்து கறி ரொட்டி செஞ்சுருக்கேங்க. அதுவும் மாதுளம்பழம் ஜூஸும் அதோடு சேர்த்து ஆப்பிளும் சேர்ந்து கலந்து நான் செஞ்சுருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கறி ரொட்டி எங்கள் ஊரில் ரொம்ப ஃபேமஸுங்க. அது உங்களோட இஃப்தாருக்கு ஷேர் பண்ணிக்கிறேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அகர் அகரம் செஞ்சுருக்கிறேன். இது வந்து வெல்லம் போட்டு தேங்காய் பால் ஊற்றி செஞ்சுருக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். முதல் மாவு வந்து நம்ம வந்து குழச்சி ஊற வச்சுருவோம். ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஊறணும் மாவு. இப்போ வந்து முட்டை ஒன்று உடச்சி ஊற்றிருக்கேன். நல்லா கலக்கிக்கணும். மாவு வந்து மெஷரிங் கப்பில் 2 கப்பு போட்டிருக்கேன். உப்பு தேவையான அளவுக்கு போடணும். ஜீனி வந்து நான் அரை மேசை கண்டி போட்டிருக்கேன். நெய் வந்து 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதெல்லாம் போட்டிருந்தாங்க நல்லா சாஃப்டாக இருக்கும். ரொட்டி சாப்பிட்டா நல்லா மெதுவாக இருக்கும். பாலும் ஊற்றிக்கணும். இது அவசியம் எல்லாம் செய்யணும். இது போடணும். கறி ரொட்டிக்கு இதெல்லாம் போட்டால் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கணும். பரோட்டாக்கு மாவு பிசைறாப்புல பிசையணும். பரோட்டா செய்யும்போது மாவு பக்கம் கரெக்டாக இருக்கணுங்க. அப்போ தான் நல்லா விசிற வரும் மாவு. நல்லா பிசைகிறது தான் இருக்குது. பாருங்கள், நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ வந்து நான் வந்து கையை மடக்கிக்கிட்டு நான் வந்து நல்லா ப்ரெஸ் பண்ணி நல்லா அழுத்தி நான் மாவு பிசைகிறேன். ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து கொஞ்சமாக மேலே ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். பண்ணிவிட்டு 1.5 மணி நேரம் 1 மணி நேரம் கண்டிப்பாக ஊறணுங்க. ஊறினா தான் விசிற முடியும் நம்ம மாவை.
இப்போ ஜூஸ் செய்கிறத பற்றி பார்த்தலாம். மாதுளம்பத்து வந்து ஒரு கப் வச்சுருக்கேன். ஆப்பிள் ஒரு கப் வச்சுருக்கேன். ஜீனி தேவையான அளவுக்கு போடுறேன். பால் வந்து 3/4 கிளாஸ் வச்சுருக்கேன். அரைச்சிட்டு வந்துடுவோம். பாருங்க, அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ வடிகட்டிடலாம். சூப்பரான மாதுளம்பழம் ஜூஸும் ஆப்பிளும் கலந்தது ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கிளாஸில் ஊற்றிடலாம். ஐஸ் கியூப் போட்டு குடிச்சிட்டா சூப்பராக இருக்கும். ரம்ஜான் டயத்தில் நோம்பு திறக்கிற டயத்தில் குடித்தா ரொம்ப நல்லது உடம்புக்கு. இப்போ வந்து நான் வந்து உள்ள ஸ்டப்பிங் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். சிக்கன் வேக வச்சிட்ருக்கேன். எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக நான் இஞ்சி பூண்டு போட்டு மிளகாத்தூள் போட்டு சிக்கனை வதக்கி விட்டு அதிலே மிளகுத்தூள், ஜீரகத்தூள், கரம் மசாலா தூள், மல்லித்தூள்லாம் போட்டு நல்லா வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வெஜிடபிளை நம்ம வந்து வதக்கிடலாம். இப்போ கொஞ்சம் ஆயில் ஊற்றிருக்கேன். பல்லாரி வெங்காயம் 3 வெங்காயம் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணணுங்க. ரொம்ப மெலிசாக கட் பண்ணணும். கேரட் 2 வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு 2 வெட்டி வச்சுருக்கேன். மெலிஸ் மெலிசாக நல்லா கட் பண்ணணும். வெங்காயம் வதங்கட்டும். தேவையான உப்பு போடுறேன். சீக்கிரம் வெங்காயம் வதங்கும். இப்போ கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் போட்டுடலாம். பச்சை மிளகா 2 வெட்டி போட்டிருக்கேன். ஏற்கனவே சிக்கனில் மிளகாத்தூள்லாம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதனால் பார்த்து காரம் போட்டுக்கணும். மல்லியெல்லாம் கொஞ்சம் கூட தூவிடணும். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. புதினா இருந்தால் புதினாவும் போட்டுக்கலாம். என்கிட்ட இப்போ புதினா இல்லை, அதனால் போடல. உங்கள்கிட்ட புதினா இருந்துச்சுன்னா போட்டுக்கோங்க. நல்லா ஃப்ளேவராக இருக்கும், நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. சோயா சாஸு ஒரு ஸ்பூன் போடுறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம்.
டொமேட்டோ கெச்சப்பு ஒரு மேசக்கண்டி போடுறேன். இந்த மந்தி மசாலா இருந்துச்சுங்க, அதுவும் கொஞ்சம் போடுறேன், ஒரு ஸ்பூன் போடுறேன். நல்லா ஃப்ளேவராக இருக்கும். இது இல்லைன்னா நீங்கள் வந்து பிரியாணி மசாலா இருந்துச்சுன்னா பிரியாணி மசாலா ஒரு ஸ்பூன் போடுங்க. அதுக்கு பதில் நல்லா ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிடும்போது. மூடி போட்டு 2 நிமிஷம் வேகட்டும். உருளைக்கிழங்கு கேரட்டை வேகணும்ல, அதனால் 2 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருந்த சிக்கனை அதில் போட்டு பரட்டி எடுத்துடலாம். எலுமிச்சம்பழம் அரை எலுமிச்சம்பழம் ஊற்றி புழிஞ்சு விட்றேன். அவ்வளோதாங்க. இதை ஆற வச்சு எடுத்து வச்சுக்குவோம். நான் கடல் பாசி காய்ச்சுறேன். 2 கிளாஸ் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். 4 மேசக்கண்டி நான் வந்து கடல் பாசி தூள் பண்ணதை நான் போடுறேன். வெல்லம் பாருங்கள், நான் அதை நுணுக்கி வச்சு நான் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுருவேன். வெளியில் வச்சிங்கனாக்கா அப்படியே மெல்ட் ஆயிரும், பார்க்க ஒரு மாதிரியாக பிசு பிசுன்னு இருக்கும். இந்த மாதிரி ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் எடுத்து போடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும், அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். வெல்லம் போட்டு காய்ச்சுங்க, கடல் பாசி ரொம்ப சூப்பராக இருக்கும். தேங்காய் பாலும் ஊற்றுறேன் நான் இதில். இறக்கிற பிறகு தான் தேங்காய் பால் ஊற்றணும். கொதிக்கும் போது ஊற்றினா தெரிஞ்சு போயிடும். இந்த மாதிரி அச்சு உள்ள மோல்டில் ஊற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். சாப்பிடும்போது நல்லா டிசைனாக இருக்கும். தேங்காய் பால் அரை மூடி திக்காக நான் புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கிறேன். இது ஆறுன பிறகு ரெண்டு லேயராக இருக்குங்க. மேலே வெள்ளையாகவும் கீழே வந்து இந்த ப்ரௌன் கலராகவும் இருக்கும். பார்க்கவும் அழகாக இருக்கும், டிசைனாகவும் இருக்கும். இது 1 மணி நேரம் வெளியில் இருக்கணும், 1 மணி நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கணும். அப்போ தான் நம்ம எடுக்கும்போது நல்லா அழகாக வரும். இப்போ மாவு நல்லா தேய்ச்சிடலாம். நல்லா ஊறிடுச்சு மாவு. நான் மேடையை நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். தண்ணி விட்டு தொடச்சிட்டு நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன்.
நல்லா ஊறி இருக்குது. அப்போ தான் நல்லா நம்ம விசிற வரும். பிஞ்சிருச்சேன்னு பார்க்க வேணாம். இது வந்து பிஞ்சிட்டாலும் பரவாயில்ல, கவர் ஆயிரும். அப்புறம் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்குவோம். ஸ்டப்பிங் ஆறிடுச்சு. நல்லா நல்லா நடு சென்டரில் வைக்கணும். இது ஒன்று தாங்க அதில் நமக்கு அது தொட்டுக்கிட்டு சாப்பிட்றது. இதுக்கு குழம்புலாம் நல்லா இருக்காது, மேட்ச் ஆகாது. அதனால் தாராளமாக நம்ம வைக்கணும். இதில் பாருங்கள், இப்போ மூடிட்டேன்னா இப்போ கவர் ஆயிரும் பாருங்கள். இப்போ கவர் ஆகிடுச்சு பாருங்கள் இந்த பிஞ்ச இடம். இப்போ ஒன்று ஒன்று தேய்ச்சி காமிக்கிறேன். இப்போ நல்லா விசில் அடிக்க ஆரம்பிச்சிடலாம். எங்கள் ஊரில் இந்த ரொட்டி ரொம்ப ஃபேமஸுங்க. கறி ரொட்டினா ரொம்ப ஃபேமஸாக இருக்கும் எங்கள் ஊரில். சீருக்கெலாம் இந்த ரொட்டி வாங்கி கொடுத்து விடுவோம். எல்லாத்தையும் தேய்ச்சிட்டு நான் சுடங்களும் காமிக்கிறேன். இப்போ நெய் போடணுங்க, அவசியம் நெய் போடணும். எண்ணெய் மட்டும் ஊற்றினா நல்லா இருக்காது, ஃப்ளேவராக இருக்காது, நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்காது. நெய் போட்டால் தான் அது கிறிஸ்பியாகும், சாப்பிடவும் நல்லாயிருக்கும். ஆனால் நெய் போட்டு நீங்கள் செய்யுங்க.
அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இன்னொன்று செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதாங்க, நம்ம எல்லாமே எடுத்தாச்சு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் போடுற வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. Thank you for வாட்சிங்.